அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள், முக்கியமான வினாக்கள் 25 என்கின்ற தொடர் பார்க்க இருக்கின்றோம். அதில் இன்றைக்கு முதலாவது வினாத்தாள் அமைகின்றதுங்கப்பா. குறிப்பாக கிறிஸ்தவ காப்பியங்கள், அது குறித்த முழு தகவல்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, விவிலிய திருமறை எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாடு அப்படின்னாக்கா கிறிஸ்துவ பெருமானுடைய மானிட பிறப்பிற்கு முற்பட்ட செய்திகள். புதிய ஏற்பாட்டில் அதற்கு பிற்பட்ட செய்திகள், அதாவது மானிட பிறப்புக்கு பிற்பட்ட செய்திகள். சரிங்களா? அடுத்து இயேசுவின் சீடர்கள் எனப்படுவோர் யாவர்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இந்த இயேசுவின் சீடர்கள் நால்வர் எழுதிய நூல் என்ன? நற்செய்தி நூல்கள் என்று பொதுவாக குறிக்கப்படுகின்றது. அதாவது GOSPELS அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசுவின் மேலும் சில சீடர்கள், அவர்கள் யார்? கேப்ரியல், மிகாயல், அரன்சயன், சச்சதன். சரிங்களா? அடுத்து கிறிஸ்துமஸ் என்ற சொல்லின் பொருள் யாது? கடவுளின் மகன் மற்றும் மனித குலத்தின் மீட்பர் என்று எதற்காக இப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை இவ்வாறு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதான் கிறிஸ்துமஸ் என்கின்ற சொல்லின் பொருள். ஆண்டவரே இதோ அடியேன் என்று சொன்னது யார்? தமஸ்குவிலே அனனியா அப்படிங்கிற சீடர், இயேசுனுடைய சீடர். அவர் என்ன செய்றாரு? அவனுக்கு காட்சி தருகின்ற நேரத்துல அனனியா அப்படின்னு சொன்ன உடனே அவர் இவ்வாறு கூறுகின்றார் அந்த சீடர். கிறிஸ்தவர் இயேசுவை எந்த அடைமொழிகளால் குறிப்பிடுகின்றனர்? மெசியா மற்றும் கிறிஸ்து. கிறிஸ்தவ கவிதை நூல்களில் காப்பிய தலைவர்களாக வருவோர் யாவர்? மூவொரு இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி என்னும் இறையாட்கள். மூவொரு இறைவன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து, தந்தை அப்படின்னாக்கும் வளர்ப்பு தந்தை யோசேப்பு, அடுத்து தாய் அப்படின்னாக்கும் அன்னை மரியா, தூய ஆவி அப்படிங்கிறவங்க தான் இந்த இறையாட்கள். சரிங்களா? கிறிஸ்தவ மறையின் கொள்கைகளை சிறப்பான விதத்தில் வாழ்ந்து காட்டிய பெருமக்கள் யாவர்? புனித சவேரியர், தேவ சகாயம் பிள்ளை, அன்னை தெரேசா. சரிங்களா? அடுத்து புனித சுவிசை, அன்னை மரி, திருமகன் இயேசு ஆகிய மூவரையும் உயிராக போற்றி வழிபடும் நாடு எது? எகிப்து.
தமிழ் மொழியில் கிறிஸ்தவ காப்பியங்கள் எத்தனை தோன்றியுள்ளன? அவை யாவை? 43 தோன்றியுள்ளன. சரிங்களா? அவை என்னென்ன? தேவ அருள் வேத புராணம், thembavani, திருச்செல்வர் காவியம், யோசேப் புராணம், கிறிஸ்தாயனம், திருவாக்கு புராணம், ஆதி நந்தவன புராணம், ஆதி நந்தவன மீட்சி, ஞான ஆனந்த புராணம், ஞான ஆதிக்க ராயர் காப்பியம், அட்சய சிஷ்ட சவேரியர் காவியம், பூங்காவன பிரளயம், கிறிஸ்து மான்மியம், இரட்சணிய யாத்ரிகம், சொர்க்க நீக்கம், சுவிசேட புராணம், திரு அவதாரம், சுடர்மணி, கிறிஸ்து வெண்பா, இயேசு காவியம், அருள் அவதாரம், அறநெறிப்பாடிய வீரகாவியம், எஸ்தர் காவியம், மோட்ச பயண காவியம், அன்னை தெரசா காவியம், அருள் நிறை மரியம்மை காவியம், புவியில் ஒரு புனித மலர், அருட்காவியம், நற்செய்தி காவியம், இயேசு மா காவியம், இதோ மானிடம், புதிய சாசனம், பவுலடியார் பாவியம், உலக ஜோதி, திருத்தொண்டர் காப்பியம், மீட்பு அதிகாரம் என்னும் பேரின்ப காப்பியம், ஆதி ஆகம காவியம், அருள் மைந்தன் மாகாதை, இயேசுநாதர் சரித்திரம், பிள்ளை வெண்பா என்னும் தெய் சகாயன் திருச்சரிதை, புனித பவுல் புதுக்காவியம், கன்னிமரி காவியம், புது வாழ்வு. ஆக தமிழ கிறிஸ்தவ காப்பியங்கள் 43 இவ்வாறான பெயரில் இருக்கின்றன. கிறிஸ்தவ இலக்கிய வரலாறு என்னும் நூலை எழுதியவர் யார்? ர. ஆரோக்கியசாமி. மிக முக்கியமான நூல்பா, பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம கிறிஸ்தவனுடைய ஆதாரங்கள்லாம் தகவல்கள்லாம் திரட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நூல் தான் நமக்கு பெரும்பாலான ஆதாரமாக இருக்கின்றது. எனவே முக்கியமான நூல், பார்த்து கொள்ளுங்கள். தமிழில் எழுதப்பட்ட முதல் கிறிஸ்தவ காப்பியம் எது? thembavani. இயற்றியவர் வீரமாமுனிவர். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எது? thembavani. வீரமாமுனிவரின் இயற்பெயர் யாது? வீரமாமுனிவர் என்னும் பெயர் எவ்வாறு ஏற்பட்டது? அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. இவர் thembavani என்னும் நூலை இயற்றி அரங்கேற்றம் செய்கின்றார் அல்லவா? அப்பா அவருக்கு ராஜ ரிஷி என்கின்ற பட்டத்தினை கொடுக்கின்றார்கள். அதனை அவர் வீரமாமுனிவர் என்று தமிழில் மாற்றிக்கொண்டார். சரிங்களா? வீரமாமுனிவர் இயற்றிய நூல்களின் வகைகள் யாவை? அகராதி, இசைப்பாடல்கள், இலக்கணம், உரைநடை, சிற்றிலக்கியங்கள் மற்றும் காப்பியத்தினை இயற்றியிருக்கின்றார். அவர் இயற்றியிருக்கின்ற நூல்கள் என்னென்ன? சதுர் அகராதி, திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல மாலை, அன்னை அழுங்கல் அந்தாதி, சித்தேரியம்மாள் அம்மானை, தொன்னூல் விளக்கம் மற்றும் thembavani. பாருங்களேன், சதுர் அகராதி அகராதி நூல் வகை இல்லைங்களா? அடுத்து காவலூர் கலம்பகம், அடைக்கல மாலை, அழுங்கல் அந்தாதி, சித்தேரியம்மாள் அம்மானை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்று இலக்கியங்கள். அடுத்து தொன்னூல் விளக்கம் எடுத்தோமானால் இலக்கண நூல். அடுத்து thembavani அப்படிங்கிறது காப்பிய வகை நூல்.
சரிங்களா? அடுத்து வீரமாமுனிவர் படைத்த இலக்கண நூலின் சிறப்பு பெயர் யாது? அதாவது தொன்னூல் விளக்கம். அதன் பெயர் குட்டி தொல்காப்பியம். தேம்பாவணியின் மூல நூல்கள் எவை? விவிலியம் மற்றும் இறை நகரம், அதாவது City of God. சரிங்களா? தேம்பாவணியின் காப்பிய தலைமாந்தர்கள் யாவர்? புனித சூசை, அன்னை மரி, திருமகன் இயேசு. இந்த சூசைன்றவர் தான் வள்ளன் என்கின்ற பெயரால் குறிப்பிடப்படுவார். தேம்பாவணியின் தலைமை மாந்தர்களுக்கு அடுத்தபடியாக காப்பியத்தில் மிகுதியான அளவில் இடம்பெறும் மாந்தர்கள் யாவர்? வானவர்கள். சேதையோன் கதை அல்லது யோசேப் கதை என்னும் விவிலிய கிளைக்கதை இடம்பெறும் காப்பியம் எது? thembavani. தேம்பாவணியானது தமிழ் மரபுக்கேற்ப அமைக்கப்பட்டுள்ளது என்பதற்கு சான்றாக எதனை குறிப்பிடுவர்? இறை வழிபாட்டு முறையில் மலர் தூவி அர்ச்சிப்பது. ஏன்னா தமிழ் மொழியில தான், தமிழ் வழியில வந்து இறைவனை வணங்குபவர்கள் மலர் தூவி அர்ச்சிப்பார்கள் அல்லவா? அந்த மாதிரி அது இருக்கின்றது என்று ஒரு சான்று தருகின்றார்கள். thembavani காப்பியத்தின் நூல் அமைப்பு யாது? பாயிரம் எனப்படும் முகவுரை, 3 காண்டங்கள், 36 படலங்கள். ஒவ்வொரு காண்டத்திலும் 12 படலங்கள். சரிங்களா? இயேசு காவியத்தின் ஆசிரியர் கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் இயற்றிய பிற காப்பியங்கள் யாவை? மாங்கனி, ஆட்டனத்தி, ஆதிமந்தி. இயேசு காவியத்தின் நூல் அமைப்பு யாது? பாயிரப்பாடல், அதனுடன் 5 பாகங்கள், உள்தலைப்புகள் 149. முதல் பாகம் பிறப்பு, இரண்டாம் பாகத்தில் தயாரிப்பு, மூன்றாம் பாகம் பொதுவாழ்வு, நான்காம் பாகம் பாடுகள், ஐந்தாம் பாகம் மகிமை. அனைத்தும் இயேசுவை பற்றியதுதான். சரிங்களா? அவருடைய பிறப்பு பற்றி இந்த பாகத்துல, தயாரிப்பு பற்றி இந்த பாகத்துல, இப்படி ஒவ்வொரு பாகத்திலும் அமைத்திருக்கின்றார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இயேசுநாதர் மரணத்தை யாருடன் ஒப்பிடுவதாக கவியரசு கண்ணதாசன் கூறுகிறார்? திருடனுடன் மரணத்தை ஒப்பிடுகின்றார் இயேசுநாதர் என்று கவியரசு கண்ணதாசன் இந்த நூலில் குறிப்பிடுகின்றார். இயேசு காவியத்தில் மரியன்னையின் அழகை கவிஞர் கண்ணதாசன் எவ்வாறு அமைக்கிறார்? நூற்றில் ஓர் பூவை போல நுவல் அரும் முகத்தை காட்டி. ஒரு பூ மலர்ந்திருக்கு, அதாவது ஒரு பூங்காவனத்துல பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கின்றன, அங்க மலர்ந்திருக்கின்ற ஒரு பூவை போன்று இவர் காட்சி தருகின்றார் என்று அவரை வர்ணிக்கின்றார். இயேசு காவியத்தில் மரியன்னையின் அழகை கவிஞர் கண்ணதாசன் கூறுவது எதனை நினைவூட்டுவதாக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர்? சங்கப் பாடல்களை நினைவூட்டுவதாக குறிப்பிடுகின்றனர். சரி, இப்ப தமிழ் கிறிஸ்தவ காப்பியங்கள் வரிசையில நம்ம சில நூல்கள் பார்த்தோம். வேறு நூல்கள் இருக்கின்றனவா? இருக்கின்றன. கிறிஸ்தவ தமிழ் காப்பியங்கள் இந்த பக்கம் ஆசிரியர்கள். திருவாக்கு புராணம் கனகசபை புலவர் இயற்றியது. திரு அவதாரம் மாணிக்க வாசகம் ஆசீர்வாதம் இயற்றியது. கிறிஸ்து மான்மியம் தங்கை தஷ் அப்படிங்கிறவரு. சுடர்மணி எஸ் ஆரோக்கியசாமி. இயேசு காவியம் கண்ணதாசன். இதோ மானிடம் புலவர் ம அருள்சாமி அவர்கள் இயற்றியது. இயேசுமா காவியம் கவிஞர் நிர்மலா சுரேஷ். அப்படியே கவிதை வடிவத்தில் எழுதியிருப்பார்ப்பா. இயேசுநாதர் சரிதை சுவாமி சித்தானந்த பாரதியார். கன்னிமரி காவியம் த பத்திநாதன். கிறிஸ்தாயனம் ஜான் பால்மர். கிறிஸ்து மான்மியம் தரங்கம்பாடி லூத்தரன் அச்சகம் வெளியிட்டது இந்த நூலை. அதனால இயற்றியவர் பற்றிய குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. கிறிஸ்து வெண்பா கிமு ம மரியந்தோணி. அடுத்து சிலுவையின் கண்ணீர் கவிஞர் கார்முகில் அவர்கள் இயற்றியிருக்கின்றார். சரிங்களா? கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஹென்றி ஆல்ஃபிரட் கிருஷ்ண பிள்ளை. சுருக்கமா HA, அதாவது ஹென்றி ஆல்ஃபிரட். சரிங்களா? கிருஷ்ண பிள்ளை என்பவர் தான் கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் இயற்றிய நூல் இரட்சணிய யாத்திரிகம். ஆக இந்த பதிவில் பார்த்தோமானால் தமிழ் இலக்கிய வினாக்கள் முக்கிய வினாக்கள் 25 என்கின்ற தொடரில் இன்றைக்கு கிறிஸ்தவ காப்பியம் குறித்த தகவல்கள் பார்த்தோம். முதலாவது வினாத்தாள் பார்த்தோம். இதை மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.